ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசினேன். 2024ஆம் ஆண்டு மார்கழி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். அதற்கு முன்னாடி 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். சனி அதாவது 2025ஆம் ஆண்டு நிறையா பேர் சனி பெயர்ச்சி ஆகுதா என்னங்கிறத ஒரு குழப்பத்தில் இருக்கனால அந்த பெயர்ச்சி ஆகுதா இல்லையாங்கிறதை தெளிவுபடுத்துகிறோம் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு. இப்பொழுது மார்கழி மாதம் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், ராசியிலே குரு அமர்ந்திருப்பதும், ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதும், 2 கூடிய புதனை 7ஆம் இடத்தில் அமர்ந்து புதனை குரு பார்ப்பதும் பொருளாதார முன்னேற்றங்களும் பொருளாதார வரவுகளும் எதிர்பாராத தன லாபத்தையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத தன லாபத்தை எப்படி 2 குடையன் வந்து 7இல் அமர்ந்து 8 குடையன் பார்ப்பது ஷேர் மார்க்கெட்டு, ரியல் எஸ்டேட்டு, பங்குச்சந்தை போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றத்தை கொடுக்கும். வேலையில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். இந்த ரிஷபராசிக்கு சுக்கிரன் வந்து 9இல் இருப்பது, குருவுடைய பார்வை விழுவதும், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், செவ்வாயுடைய பார்வை விழுவதனால ரியல் எஸ்டேட் துறையில் சார்ந்திருப்பவர்களுக்கும், கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும், பொன்பொருள் விற்பனை செய்யக்கூடிய கூடங்களுக்கும் நல்ல லாபத்தையும் எதிர்பாராத தன லாபத்தையும் ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதும், 8 கூடிய லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்ப்பதை உயர்கல்வி வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டாக்கும். உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். திருமணமாகாத தம்பதிகள் ஆண் பெண் இருவருக்குமே அதற்குண்டான அடித்தள மாதமாக உங்களுக்கு அமையும். அதற்குண்டான வரன்கள் தேடி வரும், வீடு தேடி. சிறு குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. மற்றபடி ஆயுள்லாம் தீர்க்கமான ஆயுளாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். புதன் பார்வை பெறுவதால் IT field சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே நல்ல சம்பள உயர்வுகள், இடமாற்றங்களையும் உண்டாக்கும். அதேமாதிரி இந்த செவ்வாய் வந்து 7 கூடையவன் 12 கூடையவன் வந்து 3ல் நீசமாக இருக்கிறனால இந்த காவல்துறை, மிலிட்ரி, அந்த இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மின்சார சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த மாதம் அந்த செவ்வாய் நீசமாக இருப்பதால் அந்த துறையை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு சர்க்கிள் ஏற்படக்கூடிய அமைப்பும், வயதானவர்கள் வந்து 50 வயதுக்கு மேல் கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு நல்ல அமைப்பாக அமையும் இந்த மாதம். சுயதொழில் புரிவர்களுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் காலபைரவர் வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.